Hi guys, இது வரைக்கும் நீங்க எவ்வளவோ மிஸ்டீரியஸான கேஸ் ஃபைல் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த அன்சால்வ்டு கேஸ் ஃபைல் உங்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தும். ஏன்னா அமெரிக்காவோட தலை சிறந்த புலனாய்வு குழுன்னு சொல்லப்படுற F B I டிபார்ட்மெண்டாலேயே சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு தனி மனிதனால நடத்தப்பட்ட இந்த நூற்றாண்டின் கிரேட்டஸ்ட் கிரைம்னு சொல்லப்படும் ஒரு அன்சால்வ்டு கேஸ் ஃபைல் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி நடந்த அந்த சம்பவத்தின் மூலமா தான் உலகையே மிரள வைத்த அந்த மர்ம மனிதனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க அமெரிக்க மக்களும் அமெரிக்காவோட புலனாய்வு குழுவான F B I டிபார்ட்மெண்ட்டும். அன்னைக்கு சுமார் நாலு மணி அளவுல அமெரிக்காவோட போர்ட்லாந்து விமான நிலையத்துக்குள்ள கோட் சூட் டை அணிந்த ஒரு நபர் நுழையிறாரு. போர்ட்லாண்ட்ல இருந்து சிட்டாடல் போற விமானமான நார்த் ஓரியன்ட் ஏர்லைன்ஸ் மூலமா சிட்டாடல் போறதுக்கு இருபது டாலர் கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்குறாரு. அங்க கவுண்டர்ல அவருடைய பேரை டிபி கூப்பர்னு பதிவு பண்றாரு. டிபி கூப்பர்னு தன்னை சொல்லிக்கிட்ட அந்த நபர் நார்த் ஓரியன்ட் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான செவன் டூ செவன் ஹண்ட்ரடுங்கிற விமானத்துல பயணம் செய்யறதுதான் அவருடைய திட்டமா இருந்தது. அதுக்கு ஒரு காரணமும் இருந்தது. ஏன்னா அந்த விமானம் எப்போதுமே முழுமையா நிரம்பாது. எப்போதும் அதுல பயணிகள் மூணில் ஒரு பங்கு மட்டும்தான் பயணம் செய்வாங்க. சரியாக அவர் நினைச்சது போலவே அன்னைக்கும் நடந்தது. வெறும் முப்பத்தி ஏழு பயணிகள் மட்டும்தான் அந்த விமானத்துல பயணம் பண்ணாங்க. அந்த விமானத்துல சராசரியா நூத்தி அறுபத்தி ஏழு பயணிகளுக்கு மேல பயணம் செய்யலாம். அவர் நினைச்சது போலவே மூணுல ஒரு பங்கு மட்டும்தான் அந்த விமானம் நிரம்பி இருந்தது. கூப்பருக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டான எயிட்டீன் சி சீட்ல போய் அவரு உட்கார்ந்திருக்காரு. சரியா நாலு முப்பது மணி அளவுல இரண்டு விமானிகள், ஆறு விமான பணிப்பெண்கள், முப்பத்தி ஏழு பயணிகளோட அந்த விமானம் கிளம்ப தயாரா இருக்கு. அந்த விமானத்தோட பைலட்ஸான வில்லியம் கூப்பர், வில்லியம் ஃபில்லும் போர்ட்லாந்து விமான நிலையத்திலிருந்து டேக் ஆஃப் பண்றாங்க. விமானம் கிளம்பி சரியா பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கிறாரு டான் கூப்பர். அந்த விமானத்தோட பணிப்பெண்ணான ஸ்காப்னரை கூப்பிட்டு அவங்க கையில ஒரு துண்டு காகிதத்தை கொடுக்கிறாரு டான் கூப்பர். அந்த பேப்பர் துண்டை வாங்கிக்கிட்ட ஸ்காப்னர் அதை வாங்கி தன்னுடைய பாக்கெட்ல வச்சுட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போறாங்க. ஏன்னா விமானத்துல பயணம் செய்யும் சிலர் இதே போலதான் தங்களுடைய போன் நம்பர் எழுதி கொடுக்கறது வழக்கம். அதே போலதான் இதுவும் இருக்குன்னு நினைச்ச ஸ்காப்னர் அங்கிருந்து கிளம்புனாங்க. ஆனா அவங்கள தடுத்து நிறுத்தின கூப்பர் அந்த பேப்பர்ல என்ன எழுதியிருக்குன்னு கொஞ்சம் படிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அதை படிச்சு பாக்குறது தான் உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிற எல்லோருக்கும் நல்லதுன்னு அவங்கள மிரட்டுற தோரணையில சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்டு பயந்து போன புளோரன்ஸ் அதை பிரிச்சு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல எழுதப்பட்டிருந்த வார்த்தைகள் இதுதான்: இந்த பிளைட்டை நான் ஹைஜாக் பண்ணியிருக்கேன், நான் கொண்டு வந்திருக்கிற பிரீஃப்கேஸ்ல பாம் இருக்கு, நான் சொல்லுற மாதிரி நடந்துகிட்டா இங்க யாருக்கும் எதுவும் நடக்காது, நான் சொல்றதை தவிர வேற ஏதாவது செய்ய முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா இந்த பாமை வெடிக்க வச்சிருவேன். இதை படிச்ச ஸ்காப்னர் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அவங்கள கூப்பிட்டு தன்னுடைய பக்கத்து சீட்ல உட்கார வச்சுக்கிறாரு டான் கூப்பர். அதுக்கப்புறம் அவர் கையில இருந்த பிரீட் கேஸை ஓபன் பண்ணி காமிக்கிறாரு. அந்த பிரீட் கேஸ் முழுக்க சிலிண்டர்ஸை சுத்தி நிறைய ஒயர்ஸ் கனெக்ட் பண்ணி இருக்கிறத அவங்க பாக்குறாங்க. அதை பார்த்த ஸ்காப்னர் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க.
அவங்கள தன் பக்கத்திலேயே உட்கார வச்சுக்கிறாரு டான் கூப்பர். அவங்கள வச்சு இன்னொரு ஏரஸ்டரை தன் பக்கத்துல கூப்பிடுறாரு டான் கூப்பர். அவங்க கிட்ட தன்னுடைய டிமாண்ட்ஸ சொல்றாரு. தனக்கு ரெண்டு லட்சம் டாலர்ஸ் பணமும் நாலு பேராஷூட்டும், அது மட்டும் இல்லாம இந்த விமானம் சிட்டல் ஏர்போர்ட்ல லேண்ட் ஆகும்போது முழுமையா எரிபொருள் நிரப்பணும்னு, தனக்கு கொடுக்க போற ரெண்டு லட்சம் டாலர்ஸும் வேற வேற சீரியல் நம்பர்ல இருக்கணும்னு, அதுல இருபது டாலர்ஸ் நோட்டு மட்டும்தான் இருக்கணும், அந்த பணம் முழுக்க ஒரே பேக்ல ஃபில் பண்ணி இருக்கணும்னு சொல்றாரு. இந்த தகவலை அப்படியே போய் பைலட் கிட்ட சொல்றாங்க. இந்த தகவல் தெரிய வந்ததும் பைலட்டான வில்லியம் ஸ்காப் விமான கட்டுப்பாட்டு தளத்துக்கு பிளைட் ஹைஜாக் பண்ணதை பத்தி தகவல் தெரிவிக்கிறாரு. மேலும் அவரோட டிமாண்ட்ஸ் என்னங்கிறதையும் சொல்றாரு. இந்த தகவல் உயர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தப்படுது. அவங்க எஃபிஐக்கு தகவல் கொடுக்கறாங்க. விஷயம் ரொம்ப தீவிரமடைஞ்சதை உணர்ந்த எஃப்பிஐ டிபார்ட்மெண்ட் சிட்டேல் விமான நிலையத்தை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. அமெரிக்க அரசுக்கு டிபி கூப்பரோட நிபந்தனைகள் என்னங்கிறத தெரியப்படுத்துறாங்க. அவங்களும் பயணிகளை பாதுகாப்பா மீட்கணுங்கிறதுக்காக டிபி கூப்பர் கேட்ட தொகையை கொடுக்க ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டிபி கூப்பர் போட்ட நிபந்தனைகளை ஒத்துக்கிறதாவும் தெரிவிக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருந்தது. டிபி கூப்பர் கேட்ட மாதிரி இரண்டு லட்சம் டாலர்ஸ் இருபது டாலர் நோட்டுகளா வேற வேற சீரியல்ல ரெடி பண்றதுக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்பட்டது. அதனால அவர்கிட்ட கொஞ்சம் நேர அவகாசம் கேக்குறாங்க. அதே நேரத்துல விமானம் சிட்டேல் விமான நிலையம் பக்கமா வந்துடுது. விமான நிலைய அதிகாரிகள் நேர அவகாசம் கேட்டதுனால கூப்பரும் இரண்டு மணி நேரம் நேர அவகாசம் எடுத்துக்கங்க, ஆனா அது வரைக்கும் விமானம் தரையிறங்காது, சிட்டேல் விமான நிலையத்தை சுற்றியுள்ள நகர பகுதிகளில் தான் பறந்துட்டு இருக்கும், நீங்க எல்லாம் தயார்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த விமானம் தரை இறங்கணும்னு சொல்லிடுறாரு. விமானம் சிட்டேல் நகர பகுதிகளில் சுற்றி வர ஆரம்பிக்குது. அதே சமயத்துல விமானத்தோட பைலட்டான வில்லியம் ஸ்காட் வானிலை மோசமா இருக்கிற காரணத்தினால விமானம் தரையிறங்க கொஞ்சம் தாமதமாகும்னு சொல்லிடுறாரு. சரியா ஐந்து முப்பது மணி அளவுல டிபி கூப்பர் கேட்ட எல்லாமே தயார் நிலையில இருக்கிறதா விமானிக்கு தகவல் கொடுக்கப்படுது. கூப்பரும் விமானத்தை தரையிறக்க ஒத்துக்கிறாரு. ஆனா விமானம் தரை இறங்குனதும் விமானத்தின் அருகில் யாரும் வரக்கூடாதுன்னு உத்தரவிடுறாரு. சிட்டேல் விமான நிலையத்துல தரையிறக்கப்பட்ட விமானம் கூப்பர் சொன்ன ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட இடத்துல நிறுத்தப்படுது. ஸ்னைப்பர்ஸ் யாரும் அட்டாக் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக விமானத்தில் இருந்த எல்லா ஜன்னல்களையும் மூட சொல்றாரு கூப்பர். அதுக்கப்புறமா தான் விமான நிலைய அதிகாரிகள் கிட்டேயே பேச ஆரம்பிக்கிறாரு. நான் கேட்ட பொருட்கள் அனைத்தையும் ஒருத்தர் மட்டும்தான் கொண்டு வரணும்னு, அந்த பொருட்கள் அனைத்தையும் பிளைனோட ஸ்டேர்கேஸ் பக்கத்துல கொண்டு வந்து வைக்கணும்னு சொல்லிடுறாரு. கூப்பர் கேட்டுக்கிட்டது போலவே நார்த் ஓரியன்ட் ஏர்லைன்ஸோட அதிகாரி ஒருத்தர் வந்து கூப்பர் கேட்ட இரண்டு லட்சம் டாலர் பணத்தையும் அந்த நாலு பாராசூட்டையும் கொடுக்கிறாரு. அவர் கேட்ட பொருட்கள் கைக்கு வந்ததும் விமானத்தில் இருந்த முப்பத்தி ஏழு பயணிகளை விடுவிக்கிறாரு கூப்பர். ஆனா விமானத்துல இருந்த பைலட்ஸையும் பணிப்பெண்களையும் அவரு வெளியே விடல. விமானத்தை விட்டு கீழே இறங்குனதுக்கு அப்புறம் தான் அந்த விமானத்துல பயணம் செஞ்ச பயணிகளுக்கே தாங்கள் கடத்தப்பட்டதும் இந்த விமானம் ஹைஜாக் பட்ட விவரமும் தெரிய வந்தது. மோசமான வானிலை காரணமா தான் விமானம் தரையிறங்க லேட்டாச்சுன்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறமா தான் சிட்டல் சுற்றியுள்ள பகுதிகளில் விமானம் கடத்தப்பட்ட தகவல் பரவ ஆரம்பிக்குது. அதே சமயத்துல F B I அதிகாரிகள் டிபி கூப்பர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க பிளைட்டை ஹைஜாக் பண்ணியிருந்தாலும் அதுல பயணம் செஞ்ச பயணிகளுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்கல, அதனால உங்களை நாங்க விடுவிச்சிருவோம், நீங்க சரண் அடைஞ்சிருங்கன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. விமானிகளையும் பணிப்பெண்களையும் இங்கேயே விடுவிச்சிருங்க, நாங்க உங்களை கைது செய்ய மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா டிபி கூப்பர் அதுக்கு ஒத்துக்கல. இந்த விமானம் இங்கிருந்து கிளம்பி மெக்சிகோல லேண்ட் ஆகும், அங்க இவங்க எல்லாத்தையும் நான் விடுவிக்கிறேன்னு சொல்லிடுறாரு. விமானம் டேக் அப் செய்யப்படுது, மெக்சிகோவை நோக்கி பறக்க ஆரம்பிக்குது. அப்போ விமானி பக்கத்துல போன டிபி கூப்பர் எந்த திசையில பறக்கணும், எவ்வளவு வேகத்துல பறக்கணும்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. விமானம் பத்தாயிரம் அடி உயரத்துக்கு மேல போகக்கூடாதுன்னு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல மட்டும்தான் பறக்கணும்னு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாம விமானத்தோட பின்பகுதியில் இருக்கிற ஸ்டேர் கேஸ் பாதி அளவு திறந்தே இருக்கணும்னு சொல்லிடுறாரு. அந்த சமயம் விமானிகள் இருக்கிற காக்பிட் அறைக்குள்ள விமான பணிப்பெண்களையும் போக சொல்றாரு. தான் சொல்லாம யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு உத்தரவிடுறாரு. விமானத்துல ஃபியூவல் கம்மியாயிருச்சுன்னா நெவேடால இறங்கி ஃபில் பண்ணலாம்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் காக்பீட்டை விட்டு வெளியே போன டிபி கூப்பர் தான் சொல்லாம யாரும் விமானத்தின் பின்பக்கம் வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. விமானம் நெவேடாவை நெருங்குது. கூப்பர் கிட்ட இருந்து எந்த ஒரு உத்தரவும் வராததுனால விமானத்தின் பின்பகுதியில விமான பணிப்பெண்கள் போய் பாக்குறாங்க. ஆனா அங்க டிபி கூப்பர் இல்ல. அது மட்டும் இல்ல, அவர் வாங்கின பணமும் பாராசூட்டும் அங்க இல்ல. உடனே விமானத்தை நெவாடா விமான நிலையத்துல தரையிறக்குறாங்க. F B I அதிகாரிகள் வந்து சோதனை செய்யறாங்க. விமானத்துக்குள்ள எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. டிபி கூப்பர் பயன்படுத்தின ஒரு டையும் ஒரு பின்னும் மட்டும்தான் கிடைச்சது. டிபி கூப்பர் சிட்டர்ல இருந்து நெவாடா வர வழியில தான் எங்காவது ஒரு இடத்துல பாராசூட்ல இருந்து குதிச்சு தப்பிச்சிருக்கணும்னு முடிவு பண்றாங்க. அவரு காக்பீட்டை விட்டு வெளியே போன நேரத்தை வச்சு பார்க்கும்போது குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும்தான் குதிச்சிருக்கலான்னு F B I அதிகாரிகள் சந்தேகப்படுறாங்க. அந்த இடம் முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் பல வருடங்கள் தேடலுக்கு அப்புறமும் அவரை பத்தி ஒரு சின்ன தடயம் கூட கண்டுபிடிக்க முடியல. சந்தேகத்தின் பேர்ல சுமார் எட்நூறு பேரை கைது செய்து விசாரணை செஞ்சிருக்காங்க F B I department. ஆனா அவங்க யாரும் டிபி கூப்பர் இல்லைங்கிறது விசாரணையில தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்பது வருடங்கள் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் கொலம்பியா ரிவர்ஸ் பகுதியில ஒரு எட்டு வயசு பையன் விளையாடிட்டு இருக்கும்போது சிதிலமடைஞ்ச நிலையில ஐயாயிரத்தி எட்நூறு டாலர்களை கண்டுபிடிக்கிறான். அதனுடைய சீரியல் நம்பரை மேட்ச் பண்ணி பார்த்தபோது இது டிபி கூப்பருக்கு கொடுக்கப்பட்ட பணம் தானே F B I department உறுதி செஞ்சாங்க. கூப்பர் பேராஷூட் மூலமா கீழே குதிச்சதுக்கு அப்புறம் இங்க உள்ள மலைப்பகுதிகள்ல மோதி இறந்திருக்கலாம்னு F B I department சந்தேகப்பட்டாங்க. ஆனா அவங்களால எதையும் ஆதாரத்தோட நிரூபிக்க முடியல. அமெரிக்க வரலாற்றிலேயே தீர்க்க முடியாத மர்ம வழக்காதான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. infinity mystery, நான் உங்க சசி. Thank you for வாட்சிங்.